நமது சாயல் நமது ரூபம் அப்படின்னா ஆளுகை செய்யக்கூடிய, நம்ம வாயால இப்ப பேசுறோம், நம்மளால ஆளுகை செய்ய முடியும், குடும்பத்தை நடத்த முடியும், வேலை செய்ய முடியும், ஆஹ் ஒரு ஆபீஸ்ல ஒர்க் பண்ண முடியும், எல்லாமே நம்மளால செய்ய முடியும். ஆனா மற்ற பறவைகளோ மற்ற மிருகங்களோ அந்த மாதிரி அவங்களால அந்த ஜீவனால பேசவும் முடியாது. ஒண்ணு அதாவது நல்ல அந்த எண்ணங்கள் சிந்தனைகள் ஆத்மா அவங்களுக்கு அந்த பிராணிகளுக்கு இல்லாததுனால மனுஷனுக்கு மட்டும் அது நமக்கு கொடுத்திருக்கிறதுனாலதான் நமது சாயல் நமது ரூபம்னு சொல்றார். சரியா? இதுதான் இதுக்கு அர்த்தம். அப்ப இப்ப ஆவி என்ன, ஆத்மா என்ன, சரீரம் என்ன? இயேசு கிறிஸ்து சரீர ரூபம் எடுத்து வந்தாரா? ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாய் இருந்ததுன்னு நம்ம பார்க்கிறோம். அப்ப அந்த வார்த்தை யாரிடத்துல இருக்கு? தேவ ஆவியானவரிடத்துல இருக்கு. அவருடைய மடியில்.